யாருன்னு அப்படி சிரிக்கிறது?
அது யார்த்தா? யாரு பொண்ணு தாய் மாலாத்தா? கடைசி அந்த சிரி சிரிக்கிறியாத்தா? யாருமே இல்லை. அதுக்கு யாருக்குப்பா டீ போட்டு ஒரு கேன் நிறையா வச்சிருக்க? இப்போ வியாபாரத்துக்கு ஒரு அளவு இல்லையா? காசு கொடுக்குற சசி என்ன இருக்கியா? என் பண பொட்டி இடது பக்கமே இரு.
ஏ சசி என்ன
பெருங்கொண்ட குறிஞ்ச நாட்டினுடைய தலைவர் எங்க அப்பா.
என்ன மொஸ்துக்கு நாடகத்துக்கு வர? தலைவர்னா வீட்டில் இருக்கணும்டா.
புஸ். எந்த டைலாக் என்ன டைலாக் பேசணும்னு தெரியாம பேசி விட்டாவே. எங்க அப்பா ஈயரும்பு கடிக்காம என்னை வளர்த்தார்.
எல்லா அப்பனும் அப்படி தாண்டா செய்வாங்க.
எங்க அம்மா மூணு வேளையும் பால் கொடுத்து என்னை வளர்த்துச்சு.
என்னது எங்க
அவன் வசனம் மறந்துக்கிட்டு முணங்குறேன். விடு, ஏதாவது ஒரு புலவரில் வந்துருச்சு விடு.